ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் கூட கொள்ளையடித்தவர்கள் என்னை விமர்சிக்க கூடாது. எடப்பாடியை குறிப்பிட்ட பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை. பாஜக ஆட்சியில்தான் கேஸ் விலை உயர்ந்தது. அமைச்சர் உதயநிதி குற்றச்சாட்டு. சூரியவம்சம் படத்தில் கலெக்டராக்கியது போல ராதிகாவை எம்பி ஆக்குவேன். சரத்குமார் பேட்டி. உயிரே போனாலும் மதிமுக சின்னத்தில் தான் போட்டி. துரை வைகோ கண்ணீருடன் ஆவேச பேச்சு. 7 வடகிழக்கு மாநிலங்களில் டெபாசிட் இழந்து விடுவோம் என்ற பயத்தில்தான் பாஜக போட்டியிடாமல் இருக்கிறார்கள். அமைச்சர் மா. சுப்பிரமணியன் விமர்சனம். கர்நாடகா உள்ளிட்ட 6 மாநிலங்களில் விசிக வேட்பாளர்கள் போட்டி. திருமாவளவன் அறிவிப்பு. சாதியம்தான் எனக்கு எப்போதும் எதிரி. மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமல் பேச்சு. பழனி பங்குனி உத்தர தேரோட்டம். ஏராளமான பக்தர்கள் பங்கேற்பு. 34 மாதங்களில் 1498 கோவில்களில் குடமுழுக்கு விழா. இந்து சமய அறநிலையத்துறை தகவல். அரவிந்த் கெஜ்ரிவால் கைதை எதிர்த்து மெகா பேரணி. இந்தியா கூட்டணி அறிவிப்பு. மோடி மீண்டும் பிரதமராக வரக்கூடாது. பாஜக முன்னாள் எம்பி சுப்பிரமணிய சுவாமி கருத்து. பிரேசில் நாட்டை புரட்டி போட்ட புயல். 10 பேர் உயிரிழப்பு. நைஜீரியாவில் கடத்தப்பட்ட பள்ளி மாணவர்கள் 300 பேர் 2 வாரங்களுக்கு பின் விடுவிப்பு. தமிழகத்தில் அடுத்த 5 நாட்களுக்கு வெயில் சுட்டரிக்கும். வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை. இன்றைய IPL போட்டி. பெங்களூரு பஞ்சாப் அணிகள் மோதல்.
தினந்தோறும் காலை தலைப்புச் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வணக்கம் இந்தியா நியூஸுடன் இணைந்திருங்கள்.